வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கான வினாக்கள், பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கான விளக்க அறிக்கையுமாக அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஆறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வினா எண் ஒன்று, ஒரு மழை பொழியாதா? ஏக்கத்துடன் பல மாவட்ட விவசாயிகள். தென் மாவட்டங்களில் மழை மழை என்கிறீர்கள், டெல்டா மற்றும் வட மாவட்டங்களுக்கு எப்பொழுது மழை? இப்பொழுதே வெயில் சுட்டெரிக்கிறதே. அக்னி நட்சத்திரம் மே மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து தொடங்க போகிறது என்கிறார்கள், அது இன்னும் அதிகமாக இருக்குமா? சராசரிக்கு கூடுதல் மழை என்கிறார்கள், பெய்திருக்கிறது என்கிறார்கள், பெய்தது போலவே தெரியவில்லையே. மழை வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும்? இப்படி நிறைய கேள்விகள் மாவட்ட வாரியாக கிராம வாரியாக இருக்கிறது. அத்தனைக்குமாக ஒரு பதிலாக விளக்கறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். கடந்த ஆண்டையும் இந்த ஆண்டையும் முதல்ல ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். கடந்த ஆண்டு ஈரோடு மாவட்ட மக்கள் அனுபவித்தார்கள் நூற்றி பதினோரு டிகிரி பன்னிரெண்டு டிகிரி ஃபேரன்ஹீட்டை. அதை சற்றே நம்ம பின்னுக்கு போய் பார்க்கணும். கடுமையான அனல் காற்று, மூக்கு குடல்கள் எல்லாம் எரிந்தது. கடந்த ஆண்டு வெப்பம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றுக்கு பிறகு நூற்றாண்டிலே மிக கோரமான வெப்பம் பதிவானது. நாம வானிலை அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தோம்? கடந்த ஆண்டு போல் இருக்காது, இந்த ஆண்டு வெப்பம் சராசரி அளவில் இருக்கும், சராசரிக்கு கூடுதல் கோடை மழை இருக்கிறது என்று சொல்லியிருந்தோம். நிகழ்வுகளும் சொல்லியிருந்தோம். ஆனால் நிகழ்வுகள் வந்தது காற்று சுழற்சியாக வந்தது. மே மாதத்தில் நிகழ்வுகள் இருக்கிறது, அது காற்று சுழற்சியாக வந்தாவது கனமழை பொழிவை தரப்போகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட டெல்டா மாவட்டங்களில் ஒரு நாள் இரவு பெய்த மழையே போதும் போதும் என்று ஆகிவிட்டது. அந்த அளவிற்கு ஒரு. ஆனால் அடுத்த நாள் அந்த மழைப்பொழிவு பெய்த சூடே தெரியாமல் காய்ந்து விட்டது. காற்றுடன் பொழிந்தது சில இடங்களில், இடி மின்னலுடன் பொழிந்தது சில இடங்களில், மணிக்கணக்கில் விடிய விடிய கூட பொழிந்தது சில இடங்களில். இப்பொழுது தென் மாவட்டங்களில் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பொழிந்து வருகிறது. ஏதோ பகலில் வெயில் வாட்டி வதைத்தாலும் மாலையில் குளிர்விக்க மழை வந்து விடுகிறது என்கின்ற தென் மாவட்டங்கள் ஒரு மகிழ்ச்சியில் இருக்காங்க.
இப்படித்தான் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் கடந்த வாரம் வரைக்கும் மழை பொழிந்தது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யுது பொழியுது. வால்பாறைக்கு வடக்கே இல்லை. உடுமலைப்பேட்டையில் நான்கு சென்டிமீட்டர் பெய்தது நேற்று முன்தினம், ஆனால் நேற்றைக்கு இல்லை. வால்பாறைக்கு தெற்கே மட்டும், கொடைக்கானல் மலைக்கு தெற்கே மட்டும், மதுரைக்கு தெற்கே மட்டும் மழை. இப்படி இருக்கும் பொழுது டெல்டா மாவட்டங்களில் கூட நேற்று ஒருவரை சந்தித்தேன். தாங்க முடியவில்லை வெப்பம், கடந்த ஆண்டு மிக அதிகமாக இருந்தது, அதே போல் தான் தெரிகிறது இந்த ஆண்டு என்கின்ற ஒரு வேதனையை தெரிவித்தார்கள். வானிலை அறிக்கையை நாம் தினசரி இந்திய வானிலை அறிக்கையையும் சமர்ப்பித்து வருகிறோம். காரணம் என்னன்னா, தற்பொழுது நிகழ்வு நேரத்தில் நிகழ்வு நாட்களில் எப்படிப்பட்ட வெப்பம் பதிவாகி கொண்டிருக்கிறது, மழை எந்த அளவு பொழிந்திருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. தற்பொழுது மழை வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் நூ நாற்பது டிகிரிக்கு இன்ன வரைக்கும் மேலே போகல. முப்பத்தி எட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது. கடந்த ஆண்டு நாற்பத்தி நாலுக்கு போணுச்சு அக்னி நட்சத்திர காலத்தில் அப்படி சொன்னீங்க. ஆனால் அக்னி நட்சத்திர காலத்தில் பின்னாடி மழை வந்துருச்சு. மே பிற்பகுதியில் போன வருஷம் மழை வந்துடுது. ஆனால் இந்த நேரத்தில் கடந்த ஆண்டு கடுமையான வெயில் இருந்துச்சு. ஆனால் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நூறு டிகிரி, நூற்றி ஒரு டிகிரி வெப்பத்தை கூட நாம் தாங்க முடியல. டெல்டா மாவட்டங்களில் வேதாரண்யத்தில் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய வெப்பம் நூறு கூட கிடையாது, நூறுக்கு கீழே தான். மன்னார்குடிக்கு கிழக்கே அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய வெப்பம் நூறுக்கு கீழே தான். மன்னார்குடி மன்னார்குடிக்கு மேற்கு அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய வெப்பம் நூறு, நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு சில நாள் போனது, நூற்றி ரெண்டு சில நிமிடங்கள் தான், அதுவும் ரெண்டரை மணிக்கு தான். அப்புறம் திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டையில் ஒரு இரு நாள் போனது. இப்படி வேலூர், திருத்தணி இந்த பகுதி. ஆக அந்த அதிகபட்ச வெப்பம் கூட நூற்றி நாலுக்கு மேல் போகலை. இன்னும் நூற்றி பதினொன்று கடந்த ஆண்டு வெப்பத்தெல்லாம் தொடலை, தொடாது, பயப்பட வேண்டாம். சரி, வரக்கூடிய நாட்கள் அக்னி நட்சத்திரம் வருகிறதே, அதில் தொட்டு விடுமோ? நடப்பது எல்லாம் அதாவது உணரும் வெப்பம் தான் அதிகமாயிட்டு இருக்கு இருக்கு. என்ன சார் உணரும் வெப்பம்? நாம தான் இயற்கையை சீரழித்து வைத்திருக்கிறோம், மரங்களை அழித்து விட்டோம். நம்ம வீட்டில் மரத்திலிருந்து நிழல் இலை கொட்டுகிறது, மரங்களால் கட்டிடங்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய மரத்தை வெட்டி விடுறோம். அப்புறம் மரம் இல்லை மரம் இல்லைன்னு நாமளும் சொல்றோம். ஆகவே மரங்கள் இல்லை குறைந்த காரணத்தினாலே, புட்டல் வெளிகள் அதிகமாகி இருக்கிற காரணத்தினாலே, கோடை பயிர்களும் பசும் புல் இருந்தால் கூட வெப்பத்தை தணிக்கும். அந்த புசு பசும் புல் கூட இல்லை பல மாவட்டங்களில். அதனால வெப்பத்தை பூமி வாங்கி திருப்பி அனுப்பாமல் உள்ள அப்படியே வைத்திருக்கிறது. திருப்பி அனுப்பணும்னா புல்வெளிகள், மரங்கள் இருக்கணும், இல்லை உள் வாங்கிக்கணும், வெப்பத்தை கிரகித்து கொண்டு ஆக்சிஜன் வெளியிடணும், ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கணும். ஆக்சிஜனும் லேசாகி மேலே போயிடுது. அதனால நமக்கு அசௌகரியம் ஏற்படுகிறது. ஆக்சிஜன் பற்றாக்குறையினால் அசௌகரியம் ஏற்படுது. காற்று ஓட்டம் இல்லாத காரணத்தினாலே கடும் புழுக்கம் ஏற்படுகிறது. வெப்பம் அதிகமான காரணத்தினால தரைப்பகுதிகளில் உள்ள காற்று லேசாகி மேலே போயிட்டுனா நம்மளுடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அழுத்தத்தை விட வெளியில அழுத்தம் குறையுது. அப்போ உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அழுத்தம் அதிகரிக்கிறதுனால வெளியில நம்முடைய வேர்வையாக தண்ணீர் வெளியேறுகிறது. அப்போ அசௌகரியம். உடம்புக்குள்ள இருக்கிற அழுத்தத்தை விட வெளியில அழுத்தம் குறையும் போது என்ன ஆகும்? அசௌகரியம்தான். சமநிலை இருந்தால் தான் நமக்கு நல்லா இருக்கும். அசௌகரியம் இதுதான் காரணம். ஆனால் வெப்பம் உயரவில்லை. வெப்பம் உயர்ந்த வெப்பம் உண உயர்ந்தது போல் உணர்கிறோம். ஆக்சிஜன் பற்றாக்குறையாலும் குறைந்த அழுத்தத்தினாலும் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸே நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டே நமக்கு நூற்றி பத்து போல் உணர்கிறோம். எடுத்து பாருங்க லிஸ்ட்ல நேற்றுக்கு எவ்வளோ வெப்பம்னு, நூற்றி நாலுக்கு மேலே போயிருக்காது எங்கேயுமே. ஒருவேளை நான் நேற்று அறிக்கையை பார்க்கல, இருந்தாலும் அவ்வளோதான் போயிட்டுருக்கு. நூற்றி ரெண்டு நூற்றி நாலுக்கு மேலே போகலை. அப்படியே இந்த ஆண்டு அதிகபட்சமாக ஒரு நாள் போனாலும் ஒரு நாள் போனாலும் நூற்றி எட்டுக்கு மேலே போகாது. அதுவும் எங்காவது ஒரு இடங்களில் தான் இருக்கும். அதுக்கும் வாய்ப்பு குறைவுன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஆண்டு வரக்கூடிய நாட்களில் இதுவரைக்கும் தென் மாவட்டங்களில் மட்டும் இடிமழை பொழித்து கொண்டிருக்கிற நிலையில் டெல்டாவிற்கும் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை கொடுக்கணும்னு சொன்ன நிலையில் இன்றைக்கு டெல்டாவின் தெற்கு பகுதியில் திருத்துறைப்பூண்டிக்கும் அதிராமப்பட்டத்துக்கும் இடையே எடையூர் மற்றும் உதயமார்த்தாண்டபுரம், அதனை தாண்டி தம்பிக்கோட்டை, பட் முத்துப்பேட்டை போன்ற பகுதிகளெல்லாம், பரக்கலக்கோட்டை பகுதியெல்லாம் இன்றைக்கு காலையில் இடிமழை பொழிவு கொடுத்திருக்கிறது. இது தொடக்கமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படி அதிகாலை நேர இடிமழை பொழிவு வரும். காரணம், நிலநடுக்கோட்டுக்கு தெற்கிலிருந்து காற்று வருகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று நீராவி காற்று. நீராவியை நீராக மாற்ற குளிர்ந்த காற்று வேணும். இதனால் மாலை நேரத்தில் இந்த குளிர்காற்று குளிர்ந்த காற்று கிடைப்பது கொஞ்சம் கடினம். ஏனென்றால் மேற்கிலிருந்து வர வேண்டும் குளிர்ந்த காற்று, அல்லது உயரழுத்த காற்று வங்கக்கடலிருந்து வரணும். வங்கக்கடல் உயரழுத்தம் வடக்கு நோக்கி விலகி நிற்கிறது. இதனால் மாலை இரவு மழைப்பொழிவும் மதிய மழைப்பொழிவும் இருக்கும். பெரிய அளவில் பரந்த அளவில் இருக்காது. குறைந்த பரப்பில் பெய்துவிட்டு ஆன் அண்ட் ஆஃப்ல அப்படியே போயிடும். அதிகாலை நேர மழைப்பொழிவு இருக்குது டெல்டாவிற்கு. தென் மாவட்டங்களுக்கு மாலை இரவு மழைப்பொழிவு இருக்குது. மதிய மாலை இரவு மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மாலை இரவு மழைப்பொழிவு தொடங்க போகுது. வால்பாறைக்கு தெற்கே பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை இனிமேல் வால்பாறைக்கு வடக்கேயும் பெய்யும்.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கர்நாடக எல்லையோரத்திற்கும் கொடுக்கும், வடகடலோரத்துக்கும் கொடுக்க போகுது. இந்நாளையோ நாளை மறுநாள் கூட வடகடலோரத்துக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. மயிலாடுதுறைக்கு வடக்கே இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலன்னு சொல்லியிருக்கிறோம். இப்படி ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். முதல் வாரத்தில் காற்று சுழற்சி மழைப்பொழிவு, காற்று கீழடுக்கு சுழற்சி ஏற்பட போகிறது. வடகடலோரம், ஆந்திர ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், கேரள எல்லையோரம் என்று தமிழ்நாட்டிலே வடக்கும் மேற்கும் கிழக்கும் தெற்கும் என்று நான்கு பக்கமும் மழை ஏற்பட போகிறது. உள்ளே குறைவாக இருந்தாலும் உள்ளேயும் மழை இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இனிமேல் வெயிலுக்கு பின் மழை உண்டு. இதுவரைக்கும் வெயில் மட்டும் வாட்டியது பல மாவட்டங்களில். வெயில் வாட்டி புழுக்கத்தை கொடுத்து வியர்வையை கொடுத்து அதற்கு பின் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. வெறும் வெயில் இல்லாமல் மட்டும் மழை வந்து விடாது. காற்று லேசாக வேண்டும், அதை குளிர்விக்க கிழக்கு காற்று மேற்கு காற்று வர வேண்டும், இப்படி மரங்கள் வேண்டும். இவை எல்லாமே அமைந்து மழைப்பொழிவையும் ஏற்படுத்த போகிறது. வரக்கூடிய நாட்களில் மே முதல் வாரத்தில் மழைப்பொழிவு, வெயிலுக்கு பின் மாலை இரவு இடிமழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் இன்னும் கொஞ்சம் பரப்பில் அதிகரிக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. அது அக்னி நட்சத்திர காலத்திலே கொடுக்க இருக்கிறது. அக்னி வெயில் பெரிதாக இருக்காது, அச்சப்பட வேண்டாம். அக்னி வெயிலே இருந்தாலும் மாலை இரவிலே மழைப்பொழிவும் கொடுக்க போகிறது என்பதை நினைவில் கொண்டு ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் என்பதையும், ஆகவே எல்லா நாட்களிலும் எல்லா இடங்களுக்கும் பெய்து விடாது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது ஒதுங்கிய இடங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களிலே உங்களுக்கும் பொழியும் என்ற மனநினைவுடன் வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.